அலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து எல்லாம் வல்ல அல்லஹாவின் அருளும் அன்பும் நபிகள் நாயகம் சலல்லாஹு அலஹிவசலம் அவர்கள் மீதும் அவர்களின் வழிகாட்டுதல்களை தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ்ந்த சஹாபாக்கள் சஹாபிய பெண்கள் குறிப்பாக அல்லஹா மீது கடமையாக்கிய ஜுமா என்ற தொடுகையை நிறைவேற்றுவதற்காக இங்கு வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் உங்கள் அனைவரும் மீதும் வல்ல ரஹ்மானின் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாக இன்றைய ஜுமாவுடைய உடைய உரையில் தந்தையின் சிறப்புகள் பற்றிய செய்திகளை இன்ஷா அல்லா நாம் அறிய இருக்கின்றோம் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய மார்க்கம் எல்லா விஷயங்களை பற்றியும் நன்மைகளையும் அதனுடைய சிறப்புகளையும் நமக்கு தந்திருக்கிறது அதுபோல பெற்றோர்கள் விஷயத்தில் ஏராளமான செய்திகளும் பிள்ளைகளுக்கு அந்த பெற்றோர்கள் குறித்து சிறப்புகளும் இஸ்லாம் நமக்கு நபிகள் நாயகம் சல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் மூலமாக பல செய்திகளில் சொல்லியிருப்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம் ஆனாலும் கூட பெற்றோர்கள் என்று வந்துவிட்டால் பெரும்பான்மையான பயான்களில் தாயினுடைய சிறப்புகளை மட்டுமே பேசப்பட்டு தாய்தான் தந்தையை விட சிறப்பிற்குரியவள் என்ற ஒரு அந்தஸ்தை இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே நிலவிக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம் இதனால்தான் பல்வேறு வீடுகளில் தாய்க்கு இருக்கக்கூடிய மரியாதை மதிப்பு கூட தன்னை வளர்த்து ஆளாக்கிய தந்தைக்கு இருப்பது இல்லை ஏன்னா அல்லாஹுடைய தூதருடைய ஒரு செய்தி நாம் அவ்வப்போது தாயை பற்றி நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம் ஒரு நபித்தோழர் கேட்கிறார் நான் உலகத்திலேயே உறவாடுவதற்கு தோழமை நட்பு கொள்வதற்கு மிகவும் தகுதியானவர் யார் அதற்கு அல்லாஹுடைய தூதர் பலி பதிலளிக்கும் விதமாக கூறுகிறார்கள் உம்முக உன்னுடைய தாய் மீண்டும் கேட்கிறார் இரண்டாவது தடவையும் தாய் மூன்றாவது முறையும் உம்முக உன்னுடைய தாய் நீ உலகத்திலே நட்பு கொள்வதற்கு மிகவும் தகுதியானவர் தாய் தான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி நம்மளுடைய மனதிலே ஆழமாக இது பதிந்திருக்கிறது இப்படி பதிந்திருப்பது தவறு இல்லை ஆனால் அதே வேலையிலேயே தாயோடு இருக்கக்கூடியவர் உன்னை பெற்றெடுத்து உன்னை ஆளாக்கியவர் உன்னை சிறப்பித்தவர் கூட இருக்கிற உன்னுடைய தந்தையை மறந்துவிடக் கூடாது ஏன்னா தந்தையை குறித்து ஏராளமான செய்திகள் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது தந்தைக்குரிய சிறப்புகள் என்ன என்பதை அதை பட்டியலிட்டு நம்ம பேசலாம் அந்த அளவுக்கான தகவல் இருக்கிறது ஏன் இதை இன்றைக்கு நாம் பேசுகிறோம் என்றால் பெற்றோர்களால் மதிப்பு செய்யப்படக்கூடியவர்கள் பெற்றோர்களால் கவனத்தில் கொள்ளப்படக்கூடிய பெற்றோர்கள் அது தாயும் தந்தையும் அடங்குவார்கள் ஆனால் சமூகத்திலே அப்படி இரண்டு நபரையும் தாயையும் தந்தையும் சரி சமத்தோடு நடக்கக்கூடிய மதிக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்களா என்றால் அந்த பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய செயல்பாடுகளால் கண்ணீர்களை வடிக்கக்கூடிய தந்தைமார்கள் தான் இன்றைக்கு சமுதாயத்தில் பார்க்கிறோம் அதனால் தாயின் மீது அதிகமான பாசத்தை வைத்துவிட்டு பிள்ளைகள் தந்தையை வில்லன்களாக தந்தை என்பது கோபக்காரர் இவர்கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது அடிப்பாரு திட்டுவாரே திட்டுவாரு ஏற்கனவே நம்மளுடைய மனைவிமார்கள் நம்மளுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லி வச்சிருப்பாங்க ஏதாவது ஒரு தவறு நம்மளுடைய பிள்ளை செய்துவிட்டால் நம்மளுடைய குழந்தைகள் தவறு செய்து விட்டார்கள் என்றால் பள்ளிக்கூடத்திலேயோ அல்லது விளையாட்டில் இருக்கிற பொழுதோ அல்லது வீட்டில் இருக்கும் பொழுது தாய் அங்கே எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்பா வருட்டும் சொல்றேன் முடிஞ்சது ஏன் அடிப்பதற்கு தகுதியானவர் தந்தையாக இருக்கிறார் இவங்க அடிக்க மாட்டாங்க ஒப்படைத்து விடுவார்கள் அந்த பொறுப்பு அப்பா வருட்டும் சொல்றேன் அப்போ அந்த ஆள் மனதில் அந்த பிஞ்சு குழந்தைகளுடைய உள்ளத்திலேயே அப்பவே பதிவு செய்யப்பட்டு விடுகிறது தந்தை என்பதை அடிப்பதற்குரியவராக இருக்கிறார்

தந்தையிட்ட சொன்ன உரிச்சிருவர் ஏன் இந்த குணம் தந்தையிடத்தில் வந்தது என்றால் அவரே வாங்கிட்டார் நான் அப்படிதான் இருப்பேன் சொல்லி தன்னுடைய ரோலாக அவர் மாற்றிக்கொண்டாரா இல்லை இஸ்லாம் அவர்களுக்கு அத்தைய பொறுப்பை சுமத்தி இருக்கிறது அல்லஹா தன்னுடைய திருமலைக் குரானில் குறிப்பிடுகின்றான் சூரத்துன் நிசா பெண்கள் என்ற அத்தியாயத்தில் நான்காவது சூறாவில் முப்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லஹா சொல்கின்றான் தந்தைமார்கள் ஆண்கள் யார் என்றால் நீங்க நினைக்கிறீங்களே வில்லனாக இருக்கிறாரு கண்டிக்கிறாரு அடிக்கிறாரு கோபப்படுறாரு சிரிக்க மாட்டேங்கிறாரு சுடுமுஞ்சியோட இருக்கிறாரு ஏனா அல்லாஹ் சொல்றான் ஆண்கள் தான் பெண்களை நிர்வாகம் செய்பவர்கள் ஒரு நிர்வாகம் ஒரு இயக்கத்தை ஒரு சமுதாயத்தை ஒரு நிறுவனத்தை ஒரு கடையை ஒருவர் நிர்வாகம் செய்கிறார் என்றால் அதனுடைய தலைவராக அவர் இருக்கிறார் என்றால் அவருக்கென்று சில குணங்கள் இஸ்லாம் தந்திருக்கிறது நான் ஒரு நிறுவனத்தை நிர்வாகம் செய்கிறேன் என்றால் அதில் வேலை நான் எப்படி நடந்து கொள்ளணும் எப்படி நடந்து கொண்டால் அந்த மேலோங்கி போகும் என்பதற்கு சில கண்டிஷன் போடுவேன் சில வேலை செய்யக்கூடிய நபர்களிடத்தில் கோபப்படுவேன் சரியாக வேலை செய்யாதவர்களை கண்டிப்பேன் அது போல தந்தையுடைய ரோல் என்பது ஒட்டுமொத்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தந்தைமார்களுடைய ரோல் இப்படிதான் இருக்கும் ஏ பிள்ளைகளை அவர்கள் செதுக்கிறார்கள் பிள்ளையுடைய வருங்காலத்தை அவர்கள் தீட்டுகிறார்கள் பிள்ளையை வருங்காலத்தில் சிறந்தவனாக நல்லவனாக வர வேண்டும் என்பதற்கு அவர் தன்னுடைய வேலையை செய்கிறார் அல்லாஹ் அதையும் சொல்கின்றான் அ ரிஜாலு கவுவாமுன்னு அலன்ஸா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட அப்படி நடக்க மாட்டாங்க கோபப்பட மாட்டாங்க அடிக்க மாட்டாங்க திட்ட மாட்டாங்க எதையும் செய்ய மாட்டாங்க ஏன்னா அந்த பாசம் இயற்கையில் அப்படி இருக்கு பத்து மாசம் சுமந்ததுனால ஆனா தந்தை அப்படி அல்ல அதையும் தாண்டி தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை தன்னுடைய குடும்பத்திற்காக மனைவி பிள்ளைகளுக்காகவே தியாகம் செய்து அர்ப்பணித்தவர் தந்தை அத்தகைய தந்தையை நீங்கள் வில்லன்களாக பார்க்க கூடாது கோபப்படக்கூடியவர் என்று நினைத்து நினைத்துவிடக்கூடாது அலட்சியம் செய்யக்கூடாது உதாசீனப்படுத்தக்கூடாது என்பதற்கு அல்லாஹ் இந்த பொறுப்பை அவர்களுக்கு சுமத்திருக்கிறான் பிமா ஃபவலல்லாஹு பாதாகும் அலாபாத் அவர்களில் ஒருவரை மற்றவரை ஏன் சிறப்பித்து வைத்திருக்கிறான் என்றால் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் ஓபிமா அன் ஃபகூமின் அம்பாலிகும் தங்களுடைய பொருளாதாரத்தை அவர்கள் செலவு செய்வதனாலும் குடும்பத்திற்கு பொருளாதாரத்தின் மூலமாகவும் செலவு செய்கிறாங்க குடும்பத்தை சுமக்கக்கூடிய தலைமை என்ற பொறுப்பில் இருக்கக்கூடியவர் தான் இந்த தந்தை தான் நேரங்கள்ல சிரிக்க கூடியவராக பார்க்கவே முடியாது இல்லாதவரா நேசமே அனைத்து சந்தோஷங்களையும் நேசத்தையும் சிரிக்கக்கூடிய அந்த விஷயத்தையும் கூட தன்னுடைய மனதிலே பூட்டி வைத்துவிட்டு பிள்ளைக்கு முன்னால் நான் ஒரு தந்தையை விட ஒரு தலைவனாக நான் இருக்கணும் இன்றைக்கு சிரித்து அவருடைய தோலை நான் கை விட்டால் பல தவறுகள் செய்து வந்தாலும் என்னுடைய தந்தை சிரித்து முகத்தோடு என்னுடைய தோளில் கை விட்டு என்னை அப்படியே சமாதானப்படுத்தி எந்த எந்த தண்டனையும் கொடுக்காமல் அடி அடிக்காமலும் அப்படியே விட்டு விடுவாரோ என்று அந்த பிள்ளை நினைத்து விடக்கூடாது என்பதற்காக அவருடைய ஒட்டுமொத்த அறுபது எழுபது எண்பது வயதுக்கான வாழ்க்கை வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளையிடத்திலும் அது ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ தாயை விட தந்தை கொஞ்சம் கோபக்காரராக தான் இருப்பார் அந்த கோபம் எதற்காக என்றால் உங்களுடைய வருங்காலத்தை கணக்கில் கொண்டே உங்களுடைய கல்வி ஆற்றலை வலுப்படுத்துவதற்கு நாளை என்னுடைய பிள்ளை நான் இன்றைக்கு கஷ்டப்படுவதை போல நான் இன்றைக்கு பொருளாதாரத்திற்காக வேண்டி ஒவ்வொரு நபரை தேடி அடைந்து கடன்களை வாங்குவதை விட நாளைக்கு என்னுடைய பிள்ளை என்னுடைய சந்ததியாக இருக்கக்கூடியவன் யாரிடத்திலும் நான் பட்ட கஷ்டங்களை அவன் பட்டுவிடக்கூடாது கையந்து என்னோடு போகட்டும் என்னுடைய கஷ்டங்கள் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தன்னுடைய இரு தோல் புலங்களில் சுமந்தவர்களாக ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அர்ப்பணிக்கக்கூடிய ஹீரோ உங்களுடைய தந்தை உங்களுடைய மனதிலே உங்களுடைய தந்தையை கொண்டாடக்கூடியவர்களாக நாம இருக்கிறோம்

எத்தனை பேருட்ட பேச்சுகளை வாங்கிருப்பார் எவ்வளவு எவ்வளோ கஷ்டங்களை அவர் தாங்கிப்பார் மழையும் பிற்படுத்தாம வெயிலையும் பிற்படுத்தாமே உங்களை வளர்ப்பதற்காக வேண்டிய அந்த தந்தையை ஒட்டுமொத்த வாழ்க்கையும் என்னுடைய குடும்பம் என் புள்ள என் மனைவி என் புள்ள அவன் எப்படி படித்து பெரிய ஆள் அவனுடைய கல்வி சிறந்த கல்வி உள்ளவனாக மாறிவிடுவானோ ஒவ்வொரு வேளையிலும் அவர் பணத்தை குறிக்கோளாக வைத்து எப்படி என் கல்வியினுடைய கட்டணத்தை நான் கட்டணும் கல்லூரி படிப்பிற்காக வேண்டி மூன்று நான்கு ஆண்டுகால கல்லூரி படிப்பிற்காக வேண்டி எத்தனை லட்சணங்கள் செலவானாலும் முடிந்தால் உள்நாட்டில் வேலை செய்வார் சம்பாதிப்பார் இல்லையென்றால் அத்தனை சந்தோஷங்களையும் உங்களை செதுப்பதற்காக உங்களை சமுதாயத்தில் ஒரு சிறந்தவனாக நல்லவனாக கல்வியாற்றல் உடையவனாக மாற்றுவதற்காக கட்டிய மனைவி விட்டுவிட்டு தன்னுடைய ஆசைகளை தன்னுடைய சந்தோஷங்களை எல்லாத்தையும் தியாகம் செய்துவிட்டு அத்தனை சந்தோஷங்களையும் தன்னுடைய மனதில் கட்டி வைத்துவிட்டு பிள்ளைக்கார பிள்ளைக்கார என்று சொல்லி எத்தனையோ தந்தைமார்கள் இன்றைக்கு பாலைவனத்தில் போய் அவர்களுடைய கதறல்களைக் கேட்டு பாருங்கள் அழகான வீடு இருக்கும் மனைவி இருக்கும் பிள்ளை இருக்கும் எல்லாமே இருக்கும் ஏப்பா இங்க இருக்க படிச்சிட்டு இருக்கிறான் இப்பதான் முதலாம் ஆண்டு கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறான் இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறான் இல்ல இல்ல இப்போதே ரெண்டு வருடங்கள் முடித்துவிடும் அவன் படித்து விட்டால் நான் நிம்மதி அடைவேன் என்பதற்காக வேண்டி அறுபது எழுபது வயது வரைக்கும் ஒவ்வொரு தந்தையும் தன்னுடைய வாழ்க்கையை வெளிநாடுகளில் கழிக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோமா இல்லையா இப்பேற்பட்ட தந்தையர்களை நாம் எப்படி மதிக்கிறோம் நாம் சம்பாதிக்கிற போர் அந்த நேரத்தில் தந்தைக்கு ஒரு அறுபது எழுபது ஆயிருக்கும் ஒரு ஐம்பது தாண்டி இருப்பார் எப்படி பார்ப்போம் இவர் தேவையா நமக்கு இவர் நமக்கு தேவையா இவரால் நமக்கு என்ன நன்மை இருக்கிறது இவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார் அடே உன்னை உருவாக்கி இருக்கிறார் முட்டாள் உன்னை செதுக்கி இருக்கிறார் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலை வழங்கி இருக்கிறார் நீ இன்றைக்கு லட்சங்கள் சம்பாதிக்கலாம் ஆயிரக்கணக்கான ரூபாயை மாத சம்பளமாக பெறலாம் அந்த தகுதியை கொடுத்தவர் உன்னுடைய தந்தை உன் பள்ளிக்கூடம் கல்லூரி ஃபீஸ் கட்டுவதற்கு எத்தனையோ பெட்ட கெஞ்சி கெஞ்சி அழுது புலம்பி காசு கொடுங்க காசு கொடுங்க கடன் பெற்று இந்த அளவுக்கும் கடனை அடைக்கக்கூடிய எத்தனையோ தந்தை மார்கள் தெரியுமா உங்களுக்கு இப்பேர்பட்ட தந்தையர்களை குறித்து இஸ்லாம் இந்த அளவுக்கு சிறப்பித்து சொல்கிறது என்றால் ஒவ்வொரு பிள்ளைகளும் கவனித்துக் கொள்ளணும் அபூதர்தா রাদিয়াল্লাহுன் அவர்கள் சொல்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை கேட்டவர் சொல்கிறார் சமிعتு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை நான் கேட்டிருக்கேன் என்ன தெரியுமா அல்வாலிது தந்தை அவுஸத்து அபவாபில் ஜன்னா சொர்க்கத்தினுடைய முதன்மை வாசல் தந்தை தான் முதன் வாசல் சொர்க்கத்தினுடைய முதன்மையான வாசல் அல்வாலிது உங்களுடைய தந்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க உமுக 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 கேட்டு கேட்டு தாயின் மீது பாசத்தை செலுத்தி தந்தையை ஒரு தேவாயற்றம் என்று கருதக்கூடிய சமுதாயமே அல்வாலிது அவுசத்து அபுவாவில் சென்ன தந்தை என்பவர் சொர்க்கத்தினுடைய முதன்மையான பர்ஸ்ட் வாசல் அதுதான் அல்லாஹ் உடைய சொல்றாங்க ஃபைன் சேத்த நீங்கள் நாடினால் பவ்ய அந்த வாசலை நீங்கள் நாசமாக்கலாம் அல்லதே ஓ பாதுகாத்து கொள்ளலாம் எப்படி பாதுகாப்பீங்க எப்படி நாசப்படுத்துவீங்க தந்தையுடைய மனம் நோகாம உன்னை வளர்த்தவர் உன்னை ஆராய்ச்சியவர் இன்றைக்கு நீ உலகத்தில் ஊரில் பெரிய பணக்காரர் என்று சொல்லிக் கொள்ளலாம் அந்த வெற்றிக்கு பின்னால் தந்தை இருக்கிறார் உன்னுடைய வளர்ச்சிக்கு ஒவ்வொரு நொடியிலும் நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு சந்தோஷத்திலும் நீ வாங்குகின்ற ஒவ்வொரு சம்பாத்தியத்திலும் தந்தையுடைய கஷ்டம் இருக்கிறது தந்தையுடைய தியாகம் இருக்கிறது உன்னை உருவாக்குவதற்காக வேண்டி எத்தனையோ பேர்கிட்ட கடன்களை வாங்கி கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு நோந்து நொண்டு போய் அத்தனையும் தாங்கி கொண்டார் இதே தந்தை அவர் திருமணம் ஆவதற்கு முன் எப்படி இருந்தார் ஒரு இடத்துல உதாரணத்துக்கு வேலை செய்யக்கூடியதாக இருப்பார் முதலாளி திட்டட்டும் பார்க்குறேன் போட நீயும் வேலையும் சொல்லி போவார் திருமணத்திற்கு பிஃபோர் மேரேஜுக்கு முன்னாடி அதே திருமணமான பிறகு முதலாளிகளுடைய தொல்லைகள் எவ்வளவு இருந்தாலும் சரி அவமானப்பட்டாலும் அசிங்கப்படுத்தினாலும் ஏன் அவருடைய ஊதியத்தை சம்பளத்தை குறைத்து கொடுத்தாலும் தாங்கிக் கொண்டு என் பிள்ளை இருக்கான் அவருடைய படிப்பு இருக்கிறது என் மனைவி இருக்கான் என் குடும்பம் இருக்கிறது அவருடைய கல்வி இருக்கிறது அவனை உருவாக்கணும் அவனை படிக்க வைக்கணும் அவன் நாளை சம்பாதிக்கணும் ஒன்றா இருந்தா ஒட்டுமொத்த வாழ்க்கை இருபது வயதிலிருந்து இருந்து தொடங்கிய அந்த வாழ்க்கை தள்ளாத வயது வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது ஆனால் அந்த தந்தை நம்ம இன்றைய சமுதாயத்தில் எப்படி பார்க்கறோம் ஒரு தந்தைக்கு இரண்டு மூன்று பிள்ளைகள் இருந்தால் அங்கே தந்தைக்கு இழக்கப்படுகின்ற அநீதிகள் பார்க்கிறோம் ஒரு மாசம் சோறு நான் போடுறேன் அடுத்த மாசம் சோறு நீ போடு ரம்சானுக்கு நான் துணி வாங்கி தந்தேன் பக்ரீத்துக்கு நீ துணி வாங்கி கொடு சொத்து உள்ளவனாக வீடு உள்ளவனாக வசதி உடையவனாக நீ இன்றைக்கு சமுதாயத்தில் இருக்கிற என்றால் உன்னுடைய தந்தையுடைய தியாகமடா உன் தந்தையை ஹீரோவாக உன்னுடைய மனதில் ஏற்றுக்கொண்டு உன் தந்தையை கட்டி அணைத்து வேண்டுமடா அந்த தந்தையை பார்த்து இவருக்கு நான் சோறு போடணுமா போன மாசம் சோறு போட்டேன் போன மாசம் மருது மாத்திரை வாங்கி கொடுத்தேன் ரமலானுக்கு துணிமணி வாங்கி கொடுத்தேன் பकरीத்துக்கு இது கொடுத்தேன் சோத்தை கொடுத்தேன் அது கொடுத்தேன் அடே தந்தையை கூறு போறீங்களா தந்தையை தந்தையாக மதிக்கப்பட மாட்டீங்களா ஆயோக்கியர்களா

நபிகள் ஒரு மனிதர் வருகிறார் அன்னுலன் அலி வஸ்லம் நபிகளாரிட்ட வருகை தருகிறார் யார் ரசூல்லா அல்லஹாவின் தூதரே இன்னலி மாலன் வவலதன் எனக்கு பிள்ளைகளும் சொத்து செல்வங்களும் இருக்கிறது இன்றைக்கு சமுதாயத்தில் நடக்கக்கூடிய உண்மையான நிதர்சனமான நிலை இந்த ஹதீஸ் பேசுகிறது ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூ சொல்றார் எனக்கு பிள்ளைகளும் இருக்கிறது சொத்தும் இருக்கிறது காசு பணம் இருக்கிறது இந்த நேரத்தில் இன்ன வாலிதி என்னுடைய தந்தை யஹ்தாஜு மாலி என்னுடைய செல்வத்தை கேட்கிறார் தேவைக்கு கேட்கிறார் தந்தை இது வந்து ஒரு புகாராக அல்லாஹுடைய தூதர்கிட்ட ஒரு மனிதர் சொல்கிறார் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க இங்கே தான் ஒவ்வொரு பிள்ளைகளும் தன்னுடைய தந்தை எப்படி பார்க்க வேண்டும் என்பதற்கான தகவல் அல்லாஹுடைய தூதர் அந்த மனிதருக்கு சொல்கிறாங்க அந்த ஒமாலுக்கு அடை நீயும் உன்னுடைய பொருளாதாரமும் உன்னுடைய தந்தைக்குரிய நீ என்ன காசு கேட்கிற அல்லாஹுடைய தூதர் இந்த மனிதர் சொல்றார் என்கிட்ட எனக்கு பிள்ளை இருக்கு எனக்கு சொத்து இருக்கு பொருளாதாரம் பணம் இருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய தந்தை என்னிடத்தில் காசை கேட்கிறார் பொருளாதாரத்தை கேட்கிறார் அப்ப அல்லாஹுடைய தூதர் சொன்ன வார்த்தை என்ன உன் காசு என்ன அந்த நீயும் ஒமாலி உன்னுடைய பொருளாதாரமும் இவாலிதக் உன்னுடைய தந்தைக்குரியது நீ சம்பாதிக்கலாம் நீ உருவாக்கி இருக்கலாம் உன்னுடைய முயற்சியால் உன்னுடைய வேலையால் அந்த லட்சங்களை சேமித்து வைத்திருக்கலாம் தந்தை தேவை என்று கை நீட்டும் பொழுது கேட்கும் பொழுது ஏன் பணம் சொன்னேன் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க அப்படி சொல்றியா அந்த நீயும் ஒமாலுக்க உன்னுடைய பொருளாதாரமும் லிவாலிதிக் உன்னுடைய தந்தைக்குரியது அது உனக்குரியதுன்னு நினைக்கிறியா அடே அவ்வளவு சிறப்புகளை இஸ்லாம் சொல்லித் தருகிறது தந்தையுடைய சிறப்பு இன்றைக்கு சமூகத்தில் உள்ள பிள்ளைகளை பார்க்குறோம்

சட்டை வாங்கி கொடுத்த இந்த மாசம் சோறு போட்டு இன்னும் ரெண்டு மாசம் தங்கச்சி வீட்டில் இருங்க தம்பி வீட்டில் இருங்க என்று சொல்லி சொல்லக்கூடிய அத்தனை அயோக்கிய பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன் அல்லாஹுடைய தூதர்கிட்ட அந்த குணமுடைய ஒரு மனிதர் வருகிற பொழுது அல்லாஹுடைய தூதர் கண்டிக்கும் விதமாக சொன்னாங்க என்னடா உன் காசுங்கிற நீயும் பொருளாதாரம் உன்னுடைய தந்தைக்குரியதுடா அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் எச்சரிக்கிறார்கள் என்றால் இன்றைக்கு நம்ம எப்படிங்க நடக்கணும் எப்படி நடக்க வேண்டும் என்பதை இந்த இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகிறது அப்துல்லா ரதி அவர்கள் அவருடைய மகனார் ஜாபீர் ரதி அவர்கள் உஹது போர்க்களத்தில் நாளை உஹது போர்க்களம் நடக்கிறதுன்னா இன்னைக்கு இரவு வந்து மகன் ஜாபிரை கூப்பிட்டு சில செய்திகளை சொல்கிறாங்க எப்போ உஹது போர்க்களத்தில் கொல்லப்படுபவர்களில் முதல் நபர் நானாகத்தான் இருப்பேன் அவர் சொல்கிறார் அவருடைய கருத்து எனக்கு ஆறு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க எனக்கு சில கடன்கள் இருக்கிறது ஏன்னா வாரிசுங்கிறது எப்படி இருக்கணும் என்பதற்காக வெறுமனைய தந்தை அன்னாருடைய மகன் பேருக்காக வேண்டி பிள்ளைகள் இருக்காது ஒரு தந்தைக்கு பிள்ளை எப்படி இருக்கணும் என்பதற்காக வேண்டி அப்துல்லா ஜாபிர் அவர்களுடைய இந்த இரண்டு தகப்பனார் மகனுடைய ஒரு வாழ்க்கை நமக்கு மிக முன்மாதிரியாக இருக்கிறது பிள்ளைகிட்ட சொல்கிறார் ஜாபீர் ரவி அல்ல அப்துல்லா என்ற நபித்துள்ள சொல்கிறார் இவர் தகப்பனார் ஜாபீர்ங்கிறது மகன் ஓகே அந்த பொறுப்புகளெல்லாம் நான் சுமந்து கொள்கிறேன் என்று சொல்கிறார் அதே போல் எவ்வளோ அந்த தந்தையின் மீது பாசம் இருக்கிறது என்று சொல்வதற்கான ஒரு தகவல் முதல் நபராக உகது போர்க்களத்தில் கொல்லப்பட்டு விட்டார் உகது போரில் கலந்து கொண்டு கொல்லப்பட்டவர்களை எப்படி அடக்கம் செஞ்சாங்கன்னா ஒரு கபரில் ரெண்டு ரெண்டு நபர்களை அடக்கம் செஞ்சாங்க அதே மாதிரி அப்துல்லா ரதீ அல்லவர்களையும் இன்னொரு சஹாபியையும் சேர்த்து ஒரு கபரில் அடக்கம் செய்கிறாங்க இதை ஜாபிர் ரதில் தெரிந்து விடுகிறது அவர் சொல்கிறார் கபர் ஒரே ஒரு கபரில என்னுடைய தந்தையோடு சேர்த்து இன்னொரு நபரையும் அடக்கம் செய்தார் கும்மலம் தத்திப நஃப்சி ஆனால் என் மனசு ஒத்துக்கல என் தந்தையோடு இன்னொருத்தர் கபரில் எப்படி இருக்கும்ங்கிறதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை அவர் சொல்கிறார் ஃபஸ்தஹ் ரஜதுகுபாத சித்தா தியாஸ்புர் ஆறு மாதம் கழித்தே அந்த கபரிலிருந்து என்னுடைய தந்தையை தனியாக எடுத்து வேறு ஒரு கபரில் நான் அடக்கம் செய்தேன் ஒரு தந்தை மகனுக்கான உறவை பாருங்கள் எவ்வளவு பாசம் இருந்தால் அவர் இறந்து போன பிறகும் கூட என்னுடைய தந்தை இன்னொரு நபருடன் கபில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் அதை என்னுடைய மனம் கேட்கவில்லை எனக்கு அது சரியாக படவில்லை எனக்கு மனம் நிம்மதி தரவில்லை என்பதற்காக வேண்டி ஆறு மாதம் கழித்து தன்னுடைய தந்தையை தனியாக எடுத்து வைத்து அவர் வேறு ஒரு இடத்தில் அடக்கம் செய்யக்கூடிய செய்தி புகாரில ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது இலக்கத்தில் பார்க்குறோம் ஏராளமான செய்திகள் இருக்கிற சகோதரர்களையும் தந்தை என்பது சாதாரணவர் கிடையாது அதனால தான் அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க அவு சத்தி அபுவாவில் சென்ன சொர்க்கத்தினுடைய நடுவாசல் முதன்மையான வாசல் நீங்க எவ்வளவு சம்பாதித்தாலும் அதில் உங்களுடைய தந்தைக்கு உரிமை இருக்கிறது எடுத்துக்கொள்வதற்கு பேசக்கூடாது அதனால தான் தந்தையை பெற்றோர்களை குறித்து இஸ்லாம் சொல்கிறது ஒசா ஹிபுமா ஃபித் துன்யா உலகத்திலே உங்களுடைய பெற்றோர்களோட அது தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் தாயை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கும் தந்தை பற்றி கேள்விப்பட்டதே கிடையாது தந்தைமார்களோடு நீங்கள் உலக வாழ்க்கையில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் முப்பத்தி சூராவில் பதினஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்றான் அதே மாதிரி எப்படி கேட்கணும் ரப்பயானி அத்தியாயம் வசனத்தில் அல்லாஹா சொல்கின்றான் நான் சிறுவனாக இருக்கும் பொழுது என்னை எப்படி அவர்கள் பராமரித்துக் கொண்டார்களோ அது மாதிரி அவர்கள் நான் பராமரிக்கணும் கருணை அல்லாஹ் என்று சொல்லி உங்களுடைய பிரார்த்தனை இருக்கணும் நாங்கள் இதே விட உச்சபட்சம் சூரத்துல் அம்பியா குரானுடைய இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் தந்தையை பார்த்து தாயை பார்த்து சீ என்று கூட சொல்லாத எவ்வளோ அந்தஸ்து தந்தையை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது என்று யோசித்து பாருங்கள் ஆனால் உங்களுடைய தந்தைமார்களை இன்றைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முஸ்லிம் பிள்ளைகள் தந்தையை வில்லன்களாக நீங்கள் பார்க்காதீங்க அவர் கோபப்பட்டதனால்தான் இன்றைக்கு நீ ஒரு மனிதனாக அவர் கண்டிப்போடு நடந்திருக்காக வேண்டாம் இன்றைக்கு சமுதாயத்தில் தலை சிறந்த ஒரு பிள்ளையாக உன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பனராக உன் குடும்பத்துக்கு நீ தலைவனாக இன்றைக்கு பொறுப்பை சுமந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய தலைவர் உங்களுடைய தகப்பனார் உங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் உங்களுடைய தந்தைமார்களை ஒருபோதும் அலட்சியம் செய்யாதீங்க அவர்களை செலவு செய்வதற்காக வேண்டி மாதங்களை பிரித்து வைத்தாதீர்கள் உங்களுடைய பணங்களை எவ்வளவு செலவு செய்தேன் என்று முடிவு செய்து விடாதீர்கள் அவ்வளவு சிறப்புகளை இஸ்லாம் சொல்லி இருக்கிறது ஆக எல்லாம் வல்ல அல்லடியர்களே தந்தையை மதித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக உங்களுடைய மனதிலே ஒரு ஹீரோவாக ஏற்றுக்கொண்டே உங்களுடைய தந்தையோடு நடக்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவனாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ள